துளாராசி நேயர்களே, உங்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதல் விஷயம் நான் சொல்கிறது என்னென்ன, தாமதமானால் என்ன, இந்த மாதம் உங்களுக்கு தீர்வு, அந்த தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உயர்த்தும். ஸோ அதில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக வரலாம், கவலைப்படாது. முதல் விஷயம் வேலை. இந்த வேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாமதமானாலும் நல்ல வேலையாக கிடைக்கும். சில பேர் நான் வேலைக்கு ஜாயின் பண்ணி அந்த வேலையில் கொஞ்சம் திருப்தி இல்லாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் வேலையில் நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் நிரூபிக்கும் வாய்ப்பு வரும். எந்த வேலையில் இருந்தாலும் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய தனித்திறமையினால் சில விஷயத்தை பண்ணுவீங்க. குடும்பத்தில் குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அமைதி, நிம்மதி திரும்பும், ஒரு சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில நற்காரியங்கள், சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. காதலில் வந்து பார்த்திங்கன்னா புரிதல் அதிகரிக்கும். திருமண பந்தம் ஏற்படலாம். திருமணம் திருமணம் மறுமணம். நான் ரெண்டாவது கல்யாணத்துக்காக நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், எனக்கு அந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. பழைய வாடிக்கையாளர்கள்லாம் திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய வாடிக்கையாளர்கள்னு இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சில பிஸ்னஸ் பண்ணுறோம், சில நமக்கு இருக்கக்கூடியவங்கெல்லாம் இருக்கும்னா அவங்கெல்லாம் ரீ இதுவாக வந்து உங்கள்கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசுகிறது, சொல்கிறது, வாங்குறது அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் வழக்குகள் சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சொத்து சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா வந்து சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. மாணவ மாணவிகள் கவனிப்பு அதிகம் தேவை. நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். கொடுத்ததை மறக்காத நிதானம் தேவை. கொடுத்ததை மறக்காத நிதானம் தேவை. இந்த ஒரு விஷயம் நீங்கள் நிறையா ஞாபகம் வச்சுக்கணும். மருத்துவ ரீதியாக எடுத்தோன்னா ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் கவனம் தேவை. நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் சொல்கிறோம் இல்லையா, நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, தவிர்க்க வேண்டிய எண்கள் ஆறு. அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அம் மன அமைதி கிடைக்கும். நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா பிழை உணர்வால் மன அழுத்தம், அதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், பிழை, அதுதான் பிழை, பிறரில் பிழை, அந்த ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. பெண்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். கொடுத்த கடன் வராது, திரும்ப வராது. கொடுத்த இடத்துல, கேட்ட இடத்துல உடனே பணம் வராது. விசாக நட்சத்திரம் துளாராசி, சித்திர நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி. பணத்தட்டுப்பாடு இருக்கும், சாநீர்ணம் முடிஞ்சிருக்கும். சில நேரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். என்னதான் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி மாத சம்பளம் நம்ம எடுத்தாலும் அந்த சம்பளத்துக்கு மேலே செலவு தான் போகுது. கடன் வாங்கி செலவு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வருது. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் சில பேர் பணத்தை போட்டுட்டு அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுட்டு இருக்காங்க. சில பேர் செய்ய தெரியாத தொழிலில் மாட்டிக்கிட்டு பணத்தை போட்டுட்டோமே, எப்படி நம்ம பணத்தை எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில பேர் அந்த ஒரு சில கவலையில் அதிகமாக இருக்காங்க. பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வேலையில் கவனமாக இருங்க, வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க, குழந்தைகள் வெளியில் கூட்டிட்டு போயிட்டு வரும்போதெல்லாம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கணவரிடம் சண்டை போடாதீங்க. சரிப்பா அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான விஷயங்களை பாருங்கள். சிறு குறு தொழில்கள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். நமக்கு அதிர்ஷ்டமே வராதா, நமக்கு இப்படியே தான் நம்ம இருப்போமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் பெரிய அளவில் பிரச்சனைகளை கொடுக்கும். சில பேருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய இஷ்யூஸ் வரும். ஸோ இனிமேல் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்கள். இந்த ஆடி மாதத்தை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் சுமங்கலி பிரார்த்தனை, சுமங்கலி பூஜை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். முன்னோர்கள் குறை இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் போய் உங்கள் ஜாதகத்தை பார்த்து முன்னோர்கள் குறை இருந்தால் திருமண தாமதமாகவோ அல்லது வந்து புத்திரபாக்கியம் குறைவாகவோ இருந்தால் உங்கள் முன்னோர்கள் குறை இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆத்மசாந்தி தீபம் போட்டு ஒரு வழிபாடு பண்ணுங்கள். விவாகரத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் நிறைய தலை தூக்கி இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் தேவையற்ற சில, அதாவது வாய்தா மேலே வாய்தா சில பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் நிறைய போய்கிட்டு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பதிவுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிறைய சில சில பாதிப்புகள்லாம் நிறையா வருது. அந்த உத்தியோகத்தில் என்ன தான் நம்ம திறமையாக நம்ம உத்தியோகம் நம்ம உண்டு, நம்ம உத்தியோகங்கள் உண்டு, சில விஷயங்கள் இருந்தாலும் தேவையில்லாத சில அவப்பெயர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி நாளில் சொன்ன சில விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. எவ்வளவுக்குள்ள தெய்வ வழிபாடுகள் நீங்கள் சிறப்பாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்கள் ராசிக்கு நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். சில துலா ராசின்னு சொல்கிறோம், சுக்கிரன் அதிபதி. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய ஸ்தானம் இப்போ சில சில குழப்பங்கள் வரும். என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், டபுள் மைண்டடாக இருக்கும். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா. கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க தான் நீங்கள். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரதான் வருது. இதில் சுவாதி நட்சத்திரம் துலா ராசி கொஞ்சம் பரவாயில்ல. விசாக நட்சத்திரம் துலா ராசி பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க, முடியல இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா முருகப்பெருமான் ரிலேட்டட். சித்திர நட்சத்திரம் துலா ராசி கேட்கவே வேண்டாம், எல்லா விஷயத்துலையுமே கஷ்டங்கள் தான், நிறைய பிரச்சனைகள். சில பேருக்கு திருமணம் ஆகாத பிரச்சனை, ஆனவங்களுக்கு குழந்தைகளால் பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் கொண்டு போகிறது. அதனால் துளாராசி பொறுத்தளவுக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு இந்த ஆகஸ்ட் மாதத்தை கொஞ்சம் பொறுமையோடு கொண்டு போங்க, நிதானத்தோடு கொண்டு போங்க, அவசரப்படாதீங்க. துளாராசி பொறுத்தளவுக்கு முருகப்பெருமான் வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பு. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய சக்ஸஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஆறு தீபம் ஏற்றி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வழிபாடு பண்ணுங்க. சக்ஸஸ் உங்கள் பக்கம். சுபா.
இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு பலிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனை எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னா என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.